அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினாலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. மனுஷன் தன் ஆயுசு நாட்களை கூட்ட விரும்புகிறான். அதற்காக அவன் அநேக பிரயாசத்தை எடுக்கிறான். நீடித்து போகிற ஆயுசு நாட்களும் இன்னும் நோய்களும் அவனையோ மரணத்தை நோக்கி எடுத்துச் செல்கிறது. விஞ்ஞானத்திலும் மருத்துவத்திலும் மனுஷனுடைய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஞானமானது புதிய கண்டுபிடிப்புகள் இன்னும் புதிய மருந்துகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மருந்துகளினாலே வெவ்வேறான நோய்களை சுகப்படுத்த குணப்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்த ஞானம் அனைத்தும் மனிதனுடைய ஆயுசு நாட்களை நீடித்தாலும் மரணத்தை அதால் நிறுத்த முடியாது. பாவத்தின் கூலி மரணமாயிருக்கிறது. இன்னும் மனுஷனோ பிறப்பிலிருந்தே பாவியாயிருக்கிறான். தேவனால் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாவ தண்டனை நரகமாயிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து அவர்களை ரட்சிக்கும்படி, இன்னும் தேவனுடைய சன்னிதானத்திலே நிறுத்தும்படி, இன்னும் தேவனோடு ஐக்கியப்படுத்தும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மளுடைய பலவீனங்களை அவர் மேல் ஏற்றுக்கொண்டார். நம் நோய்களை எல்லாம் சுமந்து கொண்டார். இன்னும் சிலுவையிலே பலியானார். மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார். அவருடைய பலியின் மூலமாக தேவன் பாவ மன்னிப்பை மனுஷருக்கு கொடுத்தார். இன்னும் அவருடைய உயிர்த்தெழுதலிலே மரணத்திற்கு மேல் ஜெயமும் நீதியையும் தேவன் நிலைநிறுத்தியிருக்கிறார். ஆகவே யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, இன்னும் அவரை தன்னுடைய ஜீவியத்திலே தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் பாவ மன்னிப்பு, மரணத்தின் மேல் ஜெயம், தேவ நீதியை பெற்று ரட்சிக்கப்படுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக எங்கள் ஜெபம் இருக்கிறது.